பறம்பின் காட்டில் இடதும் வலதுமாய் அலைந்த வண்டு விரிந்திருந்த பச்சை மலரையும் அதன் சூல்மடியில் துளிர்த்திருந்த தேனையும் கண்டது. வாசனையில் மயங்கி மலரின் செவ்வயிற்றில் சென்றமர்ந்தது. தேனை நோக்கி நகர்ந்தது. மலரின் இதழ்களும் கூரிய முட்களும் சடாரென்று மூடிக்கொள்ள வண்டு துடித்தது. பேரழகும் பேராபத்தும் பின்னியிருப்பவை பறம்பின் காடுகள். இங்கு தாக்குதல் அனைத்தும் உணவுக்காக நிகழும். உயிர் வாழ்வதற்காக. பாரியின் மாளிகையில் பேராசையால் சதியொன்று வருகை புரிந்தது. இசையின் கொடுக்குகள் விரியத் துவங்கின. பாரியின் முன்னால் கருவிகளை நாணேற்றி இசை அம்புகளைத் தொடுத்த பாணர்கள் குறிஞ்சிப் பண்ணை முடித்துவிட்டு அகக்கூத்தையும் புறக்கூத்தையும் தொடர்ந்து வாசிக்க அனைவரது முகத்திலும் பொங்கும் புதுப்புனலாய் மகிழ்வு கரை புரண்டோடியது. இசைக்கு மொழி தேவையில்லை. உயிருள்ள அனைத்தையும் அடிமைப்படுத்தக்கூடியது இசை. கூத்தின் இறுதியாக பாணர்கள் வரிக்கூத்தை துவங்கியதும் பாணர்களின் ஆடலும் பாடலும் மேளத்தின் முறுக்குக்கு தகுந்தாற்போல் வேகம் பெற சபையில் இருந்தவர்களும் உடலை அசைத்து ஆடத் துவங்கினர். இசைக்கருவிகளின் ஒலியும் வேகமும் அனைவரின் உடலையும் முறுக்கேற்றி உச்சத்தை அடைகையில் பறம்பு வீரர்கள் கால்களை ஆட்டிக் களித்து கொண்டிருக்க சேர வீரர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆடிக்கொண்டே மெதுவாக பாணர்களின் முன்புறத்திற்கு நகர்ந்தனர். உச்ச வேகத்தில் தப்பை அடித்து முன்னேறியவர்கள் திடீரென ஆடுவதை விடுத்து கையிலிருந்த அடிக்குச்சியை ஓங்க வாரியன் திடுக்கிட்டான். முடியன் செய்வதறியாமல் திகைத்தான். இரு வீரர்களும் குறுவாளை போன்று செதுக்கப்பட்டிருந்த குச்சிகளை பாரியின் நெஞ்சை நோக்கி எறிந்தனர். இசை நின்று போக பாணர்கள் உறைந்தனர். பாரி ஒரு கணத்தில் வாரியன் எடுத்து வந்த கேடயத்தை தன் நெஞ்சின் முன்னால் கொண்டு வந்தான். குச்சிகள் கேடயத்தில் பட்டு தெறித்தன. பாரியின் வேகத்தைக் கண்டு திகைத்த சேர வீரர்கள் இருவரும் மீண்டும் அடுத்த சிம்புக்குச்சியை இடக்கையிலிருந்து வலக்கைக்கு மாற்றும் போதே முடியன் உடைவாளை உருவ முற்பட அவனுக்கு முன் நிலவன் பாய்ந்தான். முன்னால் நின்ற சேர வீரனின் முகத்தில் எகிறி தனது முழங்காலால் நிலவன் வெடிக்க அவன் கீழே விழுகையில் அடுத்த சேரவீரன் பாரியின் கழுத்தை நோக்கி குச்சியை வீசினான்.